அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும். கதவு மெதுவா மூடு இஷ்ரா. அவ்வளோ சத்தமாவா இருந்துச்சு? நீ மூணு மூணுக்கு பக்கத்து வீட்டில் ஏஞ்சிருப்பாங்க. பக்கத்து வீடு தானேம்மா. பக்கத்து வீடுன்னு சொல்லி அசால்ட்டா சொல்லிட்டியே. ஒரு நிமிஷம் இங்க வா. இப்போ என்ன, நீ கிளாஸ் எடுக்க போறது தானே? ஆமாம் இஷ்ரா, நம்ம அண்டை விட்டால் தானேன்னு சொல்லி அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஓகே ஹுதா, நம்ம அவங்களுக்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணலாம்? நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நம்ம அண்டை விட்டா உதவி கேட்டால் உதவணும், அவங்க கடன் கேட்டால் நம்ம கடன் கொடுத்து உதவணும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம போய் அவங்களுக்கு பார்க்கணும். முக்கியமாக நம்ம எந்த நேரத்துலையும் அவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. இது தெரியாமல் நான் கதவை வேகமாக சாத்திட்டேன். இனிமேல் நான் பண்ண மாட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.